வாக்குத்தத்தமான 7ஆம் மாதத்தின் இந்த ஜூலை மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தின் நடுப்பகுதி, மத்திய பகுதி. நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி, நான் உன்னை விடுவிப்பேன். அல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகளோடு, எத்தனையோ காரியங்களோடு, எத்தனையோ நோக்கங்களோடு, எத்தனையோ தேவைகளோடு, எத்தனையோ வேண்டுதல்களோடு, எத்தனையோ விண்ணப்பங்களோடு இந்த நாளிலே முழங்கால்களை முடக்கியிருக்கிறதான என்னருமை தெய்வ ஜனமே, பெதஸ்தாவின் குடும்பமே, காத்து கிடப்பவர்களுக்கு பதில் உண்டு. 6 மாதங்களை கடந்து வர கிருபை தந்த தெய்வம் அவர் நம்மோடு இருந்தபடியினால் மட்டுமே நாம் காக்கப்பட்டோம். விக்கினங்களுக்கும் வியாதிகளுக்கும் அனர்த்தங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் விபரீதங்களுக்கும் ஆண்டவர் விலக்கி மீட்டு பாதுகாத்துக் கொண்டதான நல்ல தெய்வம். இந்த நாளிலும் எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு, எத்தனையோ காரியங்களோடு ஆண்டவருடைய கரங்களை நாம் எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனையோ காரியங்கள் ஆண்டவர் நம்மை விடுவித்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஆமென் சொல்லியிருப்போம், நன்றி சொல்லியிருப்போம். மறுபடியும் மறந்த காரியங்கள், நேரங்கள், நாட்கள் உண்டு. ஆனாலும் உன்னையும் என்னையும் மறவாத தெய்வம். எந்த காலத்திலும் இந்த நாளிலே சொல்லப்பட்டதான தேவ வசனத்தை வார்த்தையின்படியே அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்குள்ளாக நாம் நடந்து கடந்து செல்கின்றதான பொழுது நம்மை அவர் விடுவிக்கின்றதான தெய்வமாக இருக்கிறார். என்ன சூழ்நிலை இருக்கட்டும், என்ன பிரச்சனை வேணாலும், என்ன காரியங்களாக இருக்கட்டும், ஆண்டவரிடத்தில் சொல்லு, உன்னை விடுவிப்பார், நீ அவரை மகிமைப்படுத்தும். நன்றி சொல்லணும். அவர் பாதபடியிலே விழுந்து முத்தம் செய்து அவருக்கு நன்றி செலுத்தும் நல்ல ஒரு காரியத்தை நாம் செய்தோமானால் எந்த காலத்திலும் நம்மை அவர் விடாத, கைவிடாத தெய்வமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். யார் யார் என்னென்ன சூழ்நிலை இருக்கிற நமக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும். இந்த சூழ்நிலை, இந்த பிரச்சனை என்னை விடுவிக்க மாட்டீங்களா? இந்த நோயின் கூறுகளிலிருந்து என்னை விடுவிக்க மாட்டீங்களா? இந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்க மாட்டீங்களா? இந்த சண்டை சச்சரவிலிருந்து விடுவிக்க மாட்டீங்களா? பிடிக்காத இந்த ஒரு வேலையில் இருக்கிறேன், இதுல இருந்து என்னை விடுவித்து நல்லதொரு வேலையில் என்னை கட்டளையிட மாட்டீங்களா?
நான் உன்னை விடுவிப்பேன். நீ என்கிட்ட கேளு, என்கிட்ட சொல்லு, நான் உன்னை விடுவிப்பேன். நிச்சயமாக உணர்ந்து நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென். எத்தனையோ காலத்துல நீ காத்து கிடந்துட்டு இருப்ப, எத்தனையோ ஏமாற்றங்களோட கடந்து சென்று கொண்டிருப்பாய், எத்தனையோ ஏச்சு பேச்சுகள் ஏளனங்களோட நீ கடந்து சென்று கொண்டு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கும், சொல்ல முடியாத வருத்தங்கள் இருக்கும். வாழ்க்கையிலே எத்தனையோ அவமானங்களை சந்திச்சிருப்ப, வாழ்க்கையிலே எத்தனையோ தோல்விகளை சந்தித்திருப்ப, சொந்த குடும்பமே உன்னை ஏளனம் செய்து கொண்டிருக்கும். ஆனா ஆண்டவர் ஒருபோதும் உன்னை கைவிடாத தெய்வம். நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தெய்வம் நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஜெபம் குறைஞ்சு போச்சா? உன்னை திரும்பி பார்க்கிறதான நேரம் இது. ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதான காலங்கள் நேரங்கள் குறைந்து விட்டதால் நீ அமைதியோடு மறுபடியுமாய் உட்கார்ந்து யோசி, ஆண்டவரிடத்திலே இடைபடு. உன்னை விடுவிக்கிறதான தெய்வம், உன்னையும் என்னை விடுவிக்கிறதான தெய்வம். நோயின் கூறுகள் இருக்கும், எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கும், உலக மருத்துவர்களால் முடியாதது. என்னருமை தெய்வம் சகல காரியங்களையும் விடுவிக்கின்ற நல்ல தெய்வமாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.